ஓம் அருள் வேல் போற்றி ஓமபய வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓமயில் வேல் போற்றி ஓம் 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 மந்தக எதிர்வேல் போற்றி ஓம் மகராந்தக வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆட்கொள் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் இறங்கு வேல் போற்றி ஓம் இலை வேல் போற்றி ஓம் இலை வேல் போற்றி ஓம் இறைவேல் போற்றி ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ஓம் இடில வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் ஒய்க்கும் வேல் போற்றி ஓம் எழில் எழில்வேல் போற்றி ஓம் எளிய வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் எதிர்வேல் போற்றி ஓம் ஒளிர்வேல் போற்றி உம் ஒப்பில் வேல் போற்றி ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி ஓம் உங்கார வேல் போற்றி உம் கதிர் வேல் போற்றி உங் கனக வேல் போற்றி ஓம் கருணை வேல் போற்றி உம் கந்தன் வேல் போற்றி உங் கற்பக வேல் போற்றி உங் கம்பீர வேல் போற்றி ஓம் கூர்வேல் போற்றி ஓம் கொடுவேல் போற்றி ஓம் கூத்த வேல் போற்றி ஓம் கொற்றவேல் போற்றி ஓம் சமர்வேல் போற்றி ஓம் சம்ஹரவேல் போற்றி ஓம் சக்திவேல் போற்றி ஓம் சதுர்வேல் போற்றி ஓம் சங்கர் வேல் போற்றி

ஓம் சுடர் போற்றி ஓம் சுழல் வேல் போற்றி ஓம் சூறவேல் போற்றி ஓம் ஞான வேல் போற்றி ஓம் ஞான ரஷ வேல் போற்றி ஓம் தனிவேல் போற்றி ஓம் தாரைவேல் போற்றி ஓம் திருவேல் போற்றி ஓம் திகழ்வேல் போற்றி ஓம் போற்றி தீ தழிவேல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் ஓம்பருவேல் போற்றி ஓம் பரம்பல் போற்றி ஓம் படைவேல் போற்றி ஓம் பக்தர் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் புகழ் வேல் போற்றி ஓம் புஷ்பவேல் போற்றி ஓம் புனித வேல் போற்றி ஓம் புண்ணியவேல் போற்றி ஓம் பூஜ்ய வேல் போற்றி ஓம் பெருவேல் போற்றி ஓம் பிரம்மவேல் வேல் போற்றி ஓம் பொருவேல் போற்றி ஓம் பொறுக்கும் வேல் போற்றி ஓம் மந்திரவேல் போற்றி ஓம் மலநாசகவேல் வேல் போற்றி ஓம் முனைவேல் வேல் போற்றி ஓம் முரண் வேல் போற்றி ஓம் முருகன் வேல் போற்றி

ஓம் வழிவிடுவேல் போற்றி ஓம் வரும் போற்றி ஓம் விளையாடும் வேல் போற்றி ஓம் வினைப்படி வினைபடிவேல் போற்றி ஓம் வீரவேல் போற்றி ஓம் விசித்த போற்றி ஓம் வெல்வேல் போற்றி ஓம் வெற்றி வேல் போற்றி ஓம் ஜெயவேல் போற்றி